என்னென்ன சாமான் சார் கொடுப்பீங்க?
சாமான் நெத்தலி கருவாடு, பருப்பு, முட்டை, அரிசி, பால், மறுவா 5000 ரூபா 5000 ரூபா காசு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ 1000 ரூபா.
தம்பி, வளவு ஃபுல்லா தண்ணி நிக்கணும். ஊடு தாண்டா மட்டும்தான் நிவாரணம். சரியா? நீங்க இப்ப உள்ளுக்கு போய் இருங்க. ஊடு தாண்டா எங்களுக்கு கோல் அடிங்க, அப்பா வந்து நாங்க நிவாரணம் தருவோம்.
சரி, அரசாங்கத்துக்கு வரி கட்டுறேன், அரசாங்கத்துக்கு பில் கட்டுறேன், அரசாங்கத்துக்கு எல்லாம் கொடுக்கறேன். அப்ப நானே சார் கை வைக்கிற வேலை வச்சுக்க போறேன்.
நான் இனி வர மாட்டேன். நான் இனி வர மாட்டேன். தம்பி, நான் இனி வர மாட்டேன். தம்பி, தம்பி, நான் இனி இந்த பக்கம் வர
வெள்ளத்துல தாண்டிட்டோம். இனி வருவானல் பதிஞ்சிட்டு அங்கே இங்கேயும் சாமான் கொடுப்பானல். எல்லாம் இருக்கிறவனுக்கு தான் கொடுப்பானல், நமக்கு தர மாட்டானல். காசுக்காரனுக்கு தான் கொடுப்பானல். அந்த வார மாதிரி இருக்கு, யார் தெரியாது. சார் எங்க போறீங்க சார்?
ஓ யாரு? நான் இந்த நீண்ட தம்பி ஊரெல்லாம் வெள்ளம் தானே, இதுல நிவாரணத்துக்கு பதிய சொல்லிருக்கா, அதான் பதிவு கொண்டு போய் உங்களோட ஊடா?
ஓ ஓ ஓ இல்ல, எங்கட விடாங்க பக்கத்தோடு சார்.
உங்களை ஊடா?
ஓ
ஆ, அப்ப நான் இங்க போயிட்டு வரேன்.
ஆ எல்லாம் போங்க சார், போங்க சார்.
ஆ,
ஓ போயிட்டு வாங்க சார், எங்களோட பக்கத்தோடு போயிட்டு வாங்க. என்னென்ன சாமான் சார் கொடுப்பீங்க?
சாமான் நெத்தலி கருவாடு, பருப்பு, முட்டை, அரிசி, பால், மறுவா 5000 ரூபா 5000 ரூபா காசு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ காசுமா
காசு. ஓ, வெள்ளம் நிற்கணும். ரெண்டு ஆக்களுக்கு மட்டும்தான் கொடுப்போம் நாங்கள்.
வெளில நிக்கிறாங்களுக்கா?
ஓ ஓ, இல்லாத ஆக்களையும் நாங்கள் எடுத்துருவோம்.
ஆ அப்படியா?
ஓ ஓ,
இங்க போயிட்டு வாங்களே சார் பெஸ்ட்டுக்கு.
அந்த வீட்டை போயிட்டு வரேன்.
ஓ இந்த வீட்டை போங்க, எங்கட ஒரு பக்கத்து வீடு சார்.
அதான் உங்களோட ஒரு சரியா?
சரியா?
நீ போவன், நீ போ. என்னத்துக்கு என்ன புறத்தால் தெரியுற?
இல்ல இல்ல நான் நிக்கேன் சார், போங்க. நீங்க போய்த்துருவீங்களே மர இதுக்குள்ளால மாறிட்டு போயிருங்களா? எந்த வீட்டை வராம என்னடா செய்யறே? நம்மளோட தண்ணியும் இல்லை, வெள்ளமும் இல்லை, ஒன்றும் இல்லை. எப்படி வந்துட்ட காசு 5000 கொடுக்கானா, நெத்தலி கருவாடு கொடுக்கானா, எப்படி வாங்கி எடுக்கிற? பக்கத்து வீட்டுக்காரன் சும்மா வாளிலையாச்சும் தண்ணியை ஊத்தி வச்சிருப்பான். நாம வேண்டுவோம், எப்படி வேண்ட இவன் என்ன செல்றான்றதை முதல்ல எட்டி பார்ப்போம். வளவுக்குள்ள போய் வா போன்றில் வான் வா.
தம்பி தம்பி, யாரு
என்ன ஆதாரம் கேட்கான ஏரியா முதல்ல பார்ப்போம். எட்டி பார்த்தா தான் நாம லேசா காசை கீசை வேண்டு கொள்ளலாம். ரெண்டுல ஒரு கையை நான் பாக்குறேன் இன்றைக்கு. எத்தனை அதிகாரியை நான் சந்திச்சுட்டேன் எந்த வாழ்க்கையில. இவனை பார்ப்போம். குடையை வச்சுட்டு ஏறையில அவன் கண்டுருவான், வெள்ளை கூட தானே.
யார் நீங்க?
வாங்க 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 வாங்க. நாங்க வெள்ள நிவாரணம் பதிய வந்திருக்கோம்.
ஆ
ஐடி கார்டு எடுத்துடியா?
ம் ஓ ஓ ஓ அப்படியா? Right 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 right. செஞ்சிருவேன், நான் செஞ்சிருவேன். நீங்க சொல்ற மாதிரி எல்லாம் நான் செஞ்சிருவேன்.
இப்படி போறோம் ஐடிங்காடை கேட்ட உடனே.
சார்.
ஓ கொண்டாங்க ஐடிங்காடை கொண்டாங்க.
என்ன சார்?
தம்பியோட பேர் என்ன?
ஏன் சார் உங்களுக்கு படிக்க தெரியாதா? ஐடென்டி சந்தானே சார் இருக்கேன்.
ஒரு அரச ஊழியருங்கிறத மனசுல வச்சுக்கொள்ளணும்.
அரச ஊழியர்னா சார் நான் ஐடென்டி சந்தானே, உங்களுக்கு படிக்க தெரியாதா? இப்ப
மனசுல வச்சுக்கொள்ளணும். அறப்படை அவனுக்கு வெள்ள நிவாரணத்தை விட்டுட்டா சரி.
ஆ சார் சார் அப்படியெல்லாம் செஞ்சிடாதீங்க சார்.
சரி.
சரியான வறுமைப்பட்டால் நான்
தம்பியோட பேர் என்ன?
சரியா அந்த வெளியே தானே சார் இருக்கு.
மும்மது முஸ்துவா மூக்கோடி காக்காவா?
ஓ சார்,
மும்மது முஸ்தவா மூக்கோடி காக்கா.
முக்கோடி
சரி. எத்தனை புள்ளைகள்?
எனக்கு 15 புள்ளிகள் சார்.
வேற வேலை ஒன்றும் இல்லை போலனே.
அதானே சார் வேலை, மழை வந்தானா தான் வேலை
15 புள்ளைகள்.
15 புள்ளையில சொல்றான், பொய்ய சொல்றான். நாம அப்ப ஒரு 25 30 செல்ல வேண்டியதான். இவன் வாங்கிடுவான் போல இருக்கே நிவாரணம். வாலிக்கு அங்க தண்ணி ஊத்துற சத்தம் உங்களுக்கு கொண்டாடிட்ட சொல்லி தண்ணியை ஊத்துறானோ வளவுக்குள்ளா. இந்த விட்டு அதுவும் இல்லையே, சொட்டு தண்ணி நிக்கிறது ஒன்றும் இல்லையே. பார்த்து எப்படியாச்சும் நாம கதையை சொல்றதுல நாம எத்தனை அதிகாரியை சந்திச்சிட்டோம், இவரெல்லாம் பெரிய ஆளா. பாப்போம் இன்னும் என்ன சொல்றானோ தெரியா. பார்த்துட்டு இருப்போமே என்ன சொல்றான். கை வேறனோ.
பேரெல்லாம் செல்ல வேணாதான், கொப்பி கொப்பி காணாம போ.
சார். இந்த சார் நிவாரணத்துக்கு சார் இந்த 15 பிள்ளைகளுக்கும் ஒரு ஒரு பால் பாக்கெட் தரீங்களா சார்?
உனக்கு தாரேண்டே இன்னும் முடிவெடுக்கல.
என்ன இந்த ஊடு ஃபுல்லா தண்ணி சார். சார் வறுமையில இருக்கேன் சார், தின்றதுக்கும் வசதி இல்லை சார்.
ஊடு ஃபுல்லா தண்ணி, எங்கடா தண்ணியே காணல
ஆ இந்த சார் அங்காலே நான் உங்களை கூட்டி போய் காட்டுறேன் சார்.
தம்பி? எங்க வளவுக்குள்ள தண்ணியே இல்ல.
நீங்க பேரு இதெல்லாம் பதிங்களேன் சார்.
சரியானே தம்பி?
ஓ சார்,
மனுஷி உங்களோட வைஃபோட பேரை சொல்லுங்க.
எல்லா ஒய்ஃப்ல பெரியம்மா செல்ல,
விளங்கலே.
ஒத்த ஒய்ஃப்ல பேரை செல்லையா?
வைஃபண்டா உண்டு தானே.
நீங்க பேரை எழுதுங்களேன் சார்.
செல்லி துளடா செல்லி துளடா, என்னடா உண்ட கரைச்சல்?
பாத்துமா பதுமா.
பதுமா.
ஓ
வயசு?
அடுத்த எழுதுங்களேன் சார். பதுமா பாத்துமா.
பதுமா. என்னடா இது? இது என்ன மூணு பேர் சொல்றீங்க? மூணு பேரா மனுஷிக்கு?
ஓ சார், இந்த சார் இந்த பாத்துமா ஐயாவா அவை தான் சார்.
ம். ஓ ஓ
குவா குவா 16வதுக்கு அப்ளை பண்ணிருக்கேன் சார்.
ஓ ஆ.
இனி இது போய்க்க சார் டெலிவரிக்கு
உன்னால அரசாங்கத்துக்கு எவ்வளவு நட்டம்டா வருஷம் ஒன்றுக்கு.
சார். எழுதி போடுங்க சார்.
மூணு கல்யாணமா உனக்கு?
ஆ அப்படி செல்லாதீங்க சார்.
மூணு கல்யாணமா?
அதாலதான் நாங்க நிவாரணம் எடுத்து எடுத்து சாப்பிட்டு
உடத்த நில்ல, என்ன என்ன வலிப்பா இருக்க இல்லையே?
அது கொஞ்சம் கஷ்டம் சார் எனக்கு. சரியான கஷ்டத்துல இருக்கேன் சார். வெளில
சரியா, பிரச்சனை இல்ல. 15 புள்ளை 3 கொண்டாட்டி. பத்துமா பதுமா பத்துமா.
16 போடுங்க சார் சேர்த்து.
அது இன்னும் டெலிவரி ஆகலடா.
டெலிவரி ஆயிரும் சார், அதெல்லாம் டெலிவரி ஆயிரும். நீங்க 16வது போடுங்க.
வந்திருக்கிற நிவாரணம் இவனுக்கு மட்டும்தான் கணக்கா இருக்கும் போல இருக்கு.
எல்லாத்துக்கும் பால் பாக்கெட் கிடைக்கும் தானே சார்?
கிடைக்கும் கிடைக்கும் கிழிக்கும் தம்பி.
16,000 ரூபா.
வளவு ஃபுல்லா தண்ணி நிக்கணும்.
ஆ
ஊடு தாண்டா மட்டும்தான் நிவாரணம். சரியா? நீங்க இப்ப உள்ளுக்கு போய் இருங்க. ஊடு தாண்டா எங்களுக்கு கோல் அடிங்க, அப்பா வந்து நாங்க நிவாரணம் தருவோம்.
சார், ஊரு தாண்டிடு சார், பாருங்க சார், அங்கால
அது அந்த எஜ்ஜி தண்ணிக்கெல்லாம் நிவாரணம் தர மாட்டோம் நாங்க.
எவ்வளவு எவ்வளவு சார்.
கையெடு அதிகாரியில கை வைக்கிறத முதல்ல குறைச்சி கொள்ளணும்.
சார் அப்ப நீங்க கணக்கெல்லாம் எடுத்த சார்.
ஊடு கணக்கெல்லாம் நாங்க கேட்டு வச்சுக்கிறேன். பணம் ஒன்று 3 கொண்ட 16 புள்ளிகள் நிவாரணத்தை நாங்க எடுக்கலாம்.
சார் நிவாரணம் அப்ளை பண்ணிட்டீங்க
நிவாரணம் அப்ளை பண்ணல, இல்ல எழுதிருக்கு தம்பி. என்ன பிரச்சனைடா கூட கேட்கப்பட நம்ம கிட்ட அரசாங்கத்துல இருந்து வந்திருக்கேன் அதிகாரி, நாங்க தான் எல்லாத்துக்கும் பொறுப்பு.
இல்ல இப்ப நீங்க சார் நீங்க அதிகாரினால யாரு அரசாங்கம் நடக்குன்னு தெரியும் தானே சார்?
அடைஞ்சு கரைஞ்சு போட்டுருவோம் தம்பி. உள்ளுக்கு போய் இரி. ஊடு தாண்டா தான் நிவாரணம்.
அது நீங்க
ஊடு தாண்டா உங்களுக்கு கோலடியா போய் இந்த புடி ஒன்று ஐரிங்காடே.
சார். சார் நீங்க மனசு வச்சா நடக்கும் சார். நீங்க மனசு வச்சா நடக்கும் சார்.
மனசு வச்சா நடக்கிறேன்னு சொன்னா அது
சார் பால் பக்கெட்ல ஒரு ரெண்டு தருவேன் சார்.
ரெண்டா ரெண்டா இந்த
அதுல அரைவாசியில காவாசி உங்களுக்கு தான் சார்.
இல்ல அடுத்த முறை பதியக்குள்ள பாப்போமா?
ஆ
அவனை போட்டு தார். ஆனா சின்ன மாதிரி நடந்துக்கோ நம்மளோட. உள்ள போயிரி, ஊடு தாண்டா கோலடு.
ஊடு தாண்டாவா?
ஊடு தாண்டா கோலடா. சரி போயிரி, உள்ளுக்கு போயிரி போ.
ஊடு தாண்டா நானும் தாண்டுவேன் சார்.
உள்ளுக்கு போய் இருந்தேன்னா 10 மாதம் 10 மாதம் உள்ளுக்கு தான் இருக்கியா? 17 ரை பண்ணு போ.
17 18 சார் ரெண்டு பேரு.
போ போ உள்ளுக்கு போயிரு போ போ. யாரா இவன்? இதெல்லாம் ஒரு இடம் வந்து நாம நிவாரணத்துக்கு இல்ல இல்ல எந்த முறை உங்களுக்கு கிடைக்காது தம்பி.
அப்ப காசு வர இது இல்லையா சார்? ஆ ஊடு சாதாரணமா?
ஊடு சாலம் தாளம் தாளம் தாளம்.
என்ன அரசாங்கம் இவ்வாறு கொடுக்க சொன்னப்ப வீடு காலை வந்து சொல்றியா? காட்டுற நான் ஊட்ட காட்டுடுவேன் இந்த தண்ணிக்குள்ள. நீ வாழ அடுத்த எந்த வீடு தானே, நீ வராம போய் அதான் நான் வேலையை நிக்க எங்க போறாது? வா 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 வா. நான் எத்தனை அதிகாரியை நானும் சந்திச்சுட்டேன். எந்த வீட்டை எப்படி காட்டி வைக்கணும் வந்து பார். நீ வாடா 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 வாடா.
அடுத்த இந்த ஊடா 20 19 W. தம்பி
வாங்க சார், வாங்க சார், வாங்க சார், வாங்க வாங்க. நான் காத்துட்டு நின்றேன், நீங்க வர்றீங்க, நீங்க வர்றீங்கன்னு காத்துட்டு இருந்தேன் சார்.
என்ன பாடப்பட்டுற வாராய்?
நீங்க வர்றீங்கன்னு காத்துட்டு இருந்தேன் சார்.
என்ன பாடப்பட்டுற வாரா நீ?
என்ன மழை என்ன சார்?
பேரை ஐரிங்க எடுத்துருவா போ.
ரெண்டு ஐடிங் கார்டா?
ஐரிங்க அதுக்கு முதல் ஐரிங்காடெல்லாம் அடுக்கிறதுக்கு முதல் தம்பி வளர்க்கெல்லாம் தண்ணி இருக்கேன்னு
ஐடி கார்டு. தண்ணி ஃபுல்லா இருக்கு, தண்ணி ஃபுல்லா இருக்கு.
தம்பி நம்மளை ஏமாத்துற வேலை சரி கதவை பாப்போம்.
நான் யார இது இருக்கட்டுமே, இது எந்த வீடு இல்லை, நான் பக்கத்து வீட்டை வந்திருக்கேன். எந்த வீட்டை நான் உங்களை கூட்டிட்டு போறேன்னு.
அப்ப இது உண்ட வீடு இல்லையா?
எந்த வீடு இல்லை, இது பக்கத்து வீட்டுக்காரன்.
அப்ப இதாரு ரோடு? ஏன் உண்ட வீட்டு இருக்காம இங்க
எந்த வீட்டை தாண்டி போயிட்டு நான் எப்படி இருக்கிறேன்?
இவ்வளவு தண்ணியா?
அவ்வளவு தண்ணி சார். நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க, நான் உள்ளிச்செல்லாம் சார் இங்கே வந்திருக்கேன்.
என்னடாப்பா இவன்டே என்ன அடிக்கல அவ்வளவு இருக்கி. தம்பி ஐரிங்காடு வேணும்.
ஐடிங் கார்டு விட்டா போகணும் சார். ரெண்டு பேரும் தான் போய் எடுக்கும். நான் தனியா என் பேர் எழுதுங்களேன் சார், பிரச்சனை இல்லை. நான் போய் சொல்லுவேன். நான் ஐடிங் கார்டுல மரம் பாருங்களேன், என் பேர் அப்படியே இருக்கும்.
ஆனா ஐரிங்காடுல மர ஐரிங்காடுல நான் தரமாட்டேன் நிவாரணமா, அதையும் சொல்லியாச்சு உங்களுக்கு.
சரி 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 சரி.
பேர சொல்லு.
ஆள் விழுங்கி அபிலாஷன்.
பேர் அனிமல்ஸ் பேர் அருகி.
ஆள் விழுங்கி அபுலாசன் சார்.
ஆ சரி, ஆள் விழுங்கி அபுலாசன். ஆ ஆ எத்தனை பேர் ஊட்ட நீங்க?
ஊட்ட 30 பேர்.
உங்களோட ஏரியாக்களை கேட்கல.
இல்ல சார்.
உங்களோட என்னடா அந்த ஏரியா கேட்கிறவனுக்கெல்லாம் 15 25 30 என்னடா என்னடா வேலை பாக்குறீங்க?
இந்த வீட்டானே சார் இருக்கிற போய் வேலையை போடல, வட்டைக்க போய் இன்னைக்கு புள்ள புடிங்கிற, நெல்லை போடுற, வார விட்டா இருக்கிற திண்டு திண்டு விட்டாங்க கிடக்குற.
சனி என்றா இது செல்லி தூள எத்தனை?
30 பேர். 30. பொண்டாட்டி மாறையும் சேர்த்து 30.
பொண்டாட்டி பொண்டாட்டி
ஆ பொண்டாட்டி மாறையும் சேர்த்து 30.
அவன் அங்கால விட்ட போனா அவனுக்கு 3 கல்யாணம். பத்துமா பதுமா பதுமா
எந்த பொண்டாட்டியோட பேர் சொல்லையா?
செல்லுவாங்க.
நசீர் பிபி.
30ன்னு.
நசீர் பிபி, பர்வீனா, ஷர்மிளா, ஷபீனா, ஷாய் பிபி, ஷாய் பிபி.
நசீர் பிபி, பருவினா, ஷர்மிளா, ஷபினா, காணு காணு என்னது?
5 பேர் சார் பொண்டாட்டி மார்.
ஷாய் பிவி.
பிபி.
என்ன சனி என்றா இது?
பிள்ளை எல்லா பேர் சொல்லையா?
இல்ல இல்ல வேணாம் வேணாம் வேணாம்.
இக்ரா பக்ரா சொல்லையா?
இல்ல இல்ல வேணாம் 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 வேணாம்.
மறந்துடுவேன் சார், பாடமாக்கி வச்சிருக்கீங்க
மறந்துடுவாய் தானே மர நீ. எத்தனை புள்ளைகள் என்ன இது ஒண்ணு கூட சீரழிவா கிடக்கு. வந்திருக்கிற நிவாரணம் இந்த ஏரியாவுக்கு வந்தா கொடுக்கலாம் பிள்ளைக்கு.
சார். எல்லா பிள்ளைகளுக்கும் பால் பாக்கெட் வருமா? 25 பிள்ளைகள், 26 பிள்ளை.
கொஞ்சம் அப்படி தள்ளி நின்று பல்லாச்சும் தீட்டலாமே கிழமைக்கு இருக்கான் தானே.
அது பிரஷ் எல்லாம் மண் போயிட்டு சார், பிரஷ் எல்லாம் தண்ணிக்குள்ள தாண்டி போயிட்டு சார்.
அத்தை புண மாதிரி இந்த ஏரியா விட்டு முதல்ல கிடக்கணும் செல்றா. சரி, ஐரிங் கார்டு எடுத்துட்டு வா. உனக்கு அவனுக்கு நிவாரணம் கொடுக்க மாட்டேன்.
வாங்க சார், ரெண்டு பேரும் போ. வாங்க சார், ரெண்டு பேரும் போ.
எங்க நான் எடுத்து நிக்கணும்?
இல்ல சார், ரெண்டு பேரும் போனாதான்.
மேல இருந்து கையெடு முதல்ல. அரசாங்க அதிகாரத்துடன் நீ மோதப்படா, அதை உன்னோட சொல்லியாச்சு. வேண்டா, நீ ஏற்கனவே பல அரசியல்வாதிகளோடையும் அரசாங்கத்தோடய மோதி இருக்காயாமண்டு தகவல் வந்திருக்கு எனக்கு.
நானே அரசாங்க அதிகாரி தானே சார். அரசாங்கத்துக்கு வரி கட்டுறேன், அரசாங்கத்துக்கு பில் கட்டுறேன், அரசாங்கத்துக்கு எல்லாம் கொடுக்கறேன். அப்ப நானே சார் கை வைக்கிறவரை வச்சுக்க போறா. எனக்கு பொல்லாத கோவமா ரெண்டு புள்ளையில கூப்பிட்டாலே சரி சம்பளாக்கி விட்டுவான லேரி எல்லா ஆம்பளை புள்ளைகள்.
மாறி மாறி மழை காலம் தம்பி.
ஆ
இப்ப நிவாரணம் உங்களுக்கு பதிகிரியா இருந்தா ஊடு சார்ந்திருக்கும்.
ஆ ஓ தாண்டி இருக்கு சார். நான் என்ன பொய்யா சார் சொல்றேன் உங்ககிட்ட? ஊடு தாண்டி தான் இருக்கு.
உண்மையை சொல்றானா பைய சொல்றானா?
மோட்டு வலைக்கு மேலால தண்ணி ஓடுது.
கொஞ்சம் இட்டோ இந்த குடைய கொஞ்சம் அப்படி களி. இவன் தானே அந்த லோன் எடுத்தவன்.
அதெல்லாம் விடுங்க. லோன் எடுத்து தான் அவனுக்கு குறைய காசை தந்து நான் இப்படி ஊட்ட மடுவுக்குள்ள கொண்டு போய் கட்டி விட்டேன். கட்டினதெல்லாம் தாண்டி போய் ஊடு.
சரி நட, இப்ப போய் உண்டு ஊட பார்க்கணும், ஐடிங் கார்டு எடுக்கணும். நட
வாங்க சார்,
வா. தம்பி, தோல்ல இந்த கையெடு, தோல்ல இந்த கையெடு, கையெடு.
வாங்க சார். நலையுங்க சார். அதான் சார்.
நாத்தம் பிடிச்சோம். இதா ஊடு.
இல்ல சார், இது இல்ல, இதுல எல்லாம் கொஞ்சம் தண்ணி சார் இருக்கு. உங்களை ஏமாத்துவாங்க. இங்க எல்லாம் போனா போயே தேவையில்லை. எங்கட ஊட்ட முதல்ல பாருங்க. உங்களோட நம்பிக்கை விசுவாசத்தை எல்லாம் நான் அதுல காட்டுறேன். ஊட்ட எப்படி தாண்டி இருக்கீன்னு பாருங்க. நான் போய் சொல்ல மாட்டேன் சார்.
சரி நட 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 நட.
வாங்க போ.
சரியா வா, சரியா வா.
உள்ள ஒரு சைக்கிள் ஒன்று இருக்கு, போகக்குள்ள தூக்கிட்டு போனா 5000 போட்டுலாம்.
தம்பி, சைக்கிள்
சைக்கிள் அது எந்ததான் அது சார் காலெல்லாம் நோவுதுன்னு சொன்னீங்களே சார், இதை பிடிங்க சார், கதிரை எடுத்துட்டு வரேன் முதல்ல.
உங்களோட ஓ உங்க வீட்டை காட்டு, நான் அடுத்த வீட்டுக்கு போகணும்.
வாங்க சார், இந்த இருக்கு, வாங்க போ.
எங்க எங்க இருக்கு?
இந்த இருக்கு, இந்த இதுக்குள்ள இருக்கு சார்.
எதுக்குள்ளடா அம்பி இந்த வரவைக்கு அங்கலையா ஊடு? எனக்கு தண்ணிக்குள்ள இறங்கியில காலில் காய.
வீட்டுக்கு மேல சார் வரவே இருக்கு.
என்னடா செல்றாய்
உண்மையா தான் சார், வீட்டுக்கு மேல வரவே இருக்கு. கதிரை எடுத்துட்டு வரேன், வாங்க சார், வாங்க சார், இருப்போம்.
தம்பி? என்னோட விளையாடுற போல வச்சுக்காத நீ.
ஏன் சார்?
உருவாப்பா, நீ இப்படி வாடாப்பா, இப்படி வாடாப்பா.
இருங்க, அப்ப கதிரை எடுத்துட்டு வரேன் சார். இந்த பிரச்சனைப்பா
இன்னொரு சீரழிவு பிடிச்சிருவான் பைத்தியாரண்டியா. வெள்ள நிவாரணம் பதிய வந்திருக்கோம் நாமே. ஊரையெல்லாம் ஏமாத்தினா இப்படிதான் ஒரு பைத்தியம் சிக்கிடுவோம் நாமே.
சார், புடிங்க சார், இதையாச்சும் புடிங்க. மீன் கிடைக்குது காலை.
மீன் கடிக்குதா
ஓ, கெளுத்தி மீன் எல்லாம் கிடக்கு சார், அது கூட
தம்பி? இப்படி வாங்க, இப்படி உங்களோட விளையாடனா வரல, எனக்கு வேற வேலையில நிறைய இருக்கு.
இருங்க சார்.
இப்ப தம்பி ஊரு எவ்வளவு தெரியும்?
ஊருக்கு மேல சார் தண்ணி இருக்கு, தாண்டிட்டு ஃபுல்லா தாண்டிட்டு. இங்க பாத்தீங்களா, அந்த பத்த வைக்க வச்சிருந்த பழமட்டை, அந்த கொல்லி, இங்க பாருங்க புள்ளையோட விளையாட்டு சாமான் எல்லாம் மிதக்குது, பிளாஸ்டிக் பேஷன் எல்லாம் போகுது. அந்த பாத்தீங்களா, எல்லாம் எந்த சாமான் தான் சார். நான் என்ன பொய்யா சொல்றேன்? உண்மையை தானே சார் சொல்றேன். கொண்டுட்டு கூட்டிட்டு வந்து காட்டினேன். ஏன் சார் இப்படி செய்றீங்க? அந்த வீட்டை போய் 15 அவனுக்கு கொடுக்குறீங்க சாமான், அங்க கொடுக்குறீங்க சாமான், எனக்கு சாமான் தான் இல்லையா? எந்த ஊரும் தாண்டிட்டு சார்.
இந்த கதையெல்லாம் சரி வராது. ஐரிங்கார்டு எடுத்துட்டு வா.
ஐடிங்கார்டு உள்ளுக்கு இருக்கு சார், எடுக்கணும். வாங்க, உள் நீச்சலா ரெண்டு பேரும் எடுப்போம் போய்.
எங்க
உள் நீச்சலா போய் எடுக்கணும் சார்.
தம்பி? எனக்கு சாய் கோவம் பாரு, சரியா? போய் ஐரிங் கார்டு எடுத்துட்டு வா, 15 தார்.
ஐடி கார்டு எடுப்போம் வாங்க சார், ரெண்டு பேரும் எடுப்போம். உள் நீச்சலா போகணும். நீங்க செத்தாச்சி எடுத்தாங்க இந்த ஐடி கார்டை, உள் நீச்சலா போய் எடுக்கணும்.
என்னடா உன்ன பிரச்சனை இப்படி வாடா?
என்ன சார், நான் என்ன பொய்யா சார் சொல்றேன்? ஐடி கார்டு எல்லாம் தண்ணிக்குள்ள பட்டுடு சார், எல்லாம் உள்ளு தான் இருக்கு. உள் நீச்சல்ல போய் தான் எடுக்கணும். மழை பெய்யுது, புடிங்க கூட நனையுங்க. நான் நனைஞ்சா பிரச்சனை இல்லை. நான் இப்ப தண்ணியில உள்ளுக்கு போய் தான் சாப்பாடெல்லாம் எடுத்துட்டு வரணும். உள் நீச்சல்ல போய் தான் சாப்பாடு, நேத்தாக்கிற சாப்பாடெல்லாம் இருக்கு.
உண்மையா விடத்த உன்ன ஊடு இருக்குதானா?
இருந்ததால சார் நான் பொய்யா சார் சொல்றேன். நான் அந்த பாருங்க, வாழை மரம் எல்லாம் இருக்கு, அந்த கொய்யா மரம் இருக்கு, அதெல்லாம் என்ன ரெண்டு வளர்க்க இருந்தது சார். பனை மரம் எந்த வளர்க்க இருந்தது சார். நான் என்ன பொய்யா சார் சொல்றேன்? உடுக்க உடுப்பு இல்லாம 4 நாளா இதே உடுப்பா போட்டு விட்டுருக்கேன்.
அது என்ன இருந்தாலும் ஐரிங் கார்டு இல்லாமல் பதியடா.
ஐடி கார்டு வாங்க சார், எடுப்போம். வாங்க சார், எடுப்போம். வாங்க வாங்க வாங்க.
தம்பி இப்படி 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 வா, இப்படி இப்படி வா.
என்ன சார் நம்புறீங்கல்ல இவ்வளவு சொல்லி, எந்த உடுந்தா இருக்கு இப்படி சொல்லி நம்புறீங்கல்ல நீங்க? மழை பெய்யுது ஒரு பக்கம்,
எப்படா இப்ப இதுக்குள்ள இருக்கிறத எடுக்கிறே?
நான் உள்ளிச்சல போய் போய் தான் ஒன்று ஒன்று எடுத்துட்டு வந்திருக்கேன். தின்றதுக்கு வழி இல்லாம நான் இருந்துட்டு இருக்கேன்.
சரி, அப்ப நாங்க புறம் உங்களுக்கு நாங்க சொல்றோம்.
புறாவெல்லாம் இல்ல சார், எந்த ஐடிங்கார்டு நான் எடுத்தாரேன், நான் எடுத்துருவேன் சார். வாங்க சார், வாங்க வாங்க சார், நான் எடுத்தாரேன்.
என்ன என்ன எங்கடா ஒண்ணு?
தண்ணிக்கு இங்க இருக்கு ஐடிங்கார்டு, நான் பொய் சொல்லல சார். இங்க பாருங்க, பேஷன் சாமான் எல்லாம் உள்ளுக்கு மிதக்குது.
சரி, நாங்க உங்களுக்கு 15 தாரமே.
பஞ்சு தாங்க சார் ரக்கனை. 30 பேர் பிள்ளைகள் எல்லாருக்கும் பால் பக்கெட் எழுதுங்க சார். நான் என்ன பொய்யா சார் சொல்றேன்? மாத்த பாக்கறேன்.
விட்டுவோனா நான் இவரே? எடுங்க சார், தாங்க தாங்க.
இப்ப என்ன
சாமர தரணும்.
ஊரோட மோடாச்சு முழங்கு இல்லையே தம்பி.
மோட்டுக்கும் மேல இருக்கு சார். போய் நீங்க நம்ப மாட்டீங்க சார். வாங்க சார், வாங்க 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 வாங்க.
தம்பி என்ன ஊரா என்ன ஊரா பைத்தியாரண்டா ஊரா பைத்தியாரண்டா பைத்தியாரண்டா.
என்ன சார், நான் என்ன பொய்யா சார்?
எத்தனை பிள்ளைகள்
45 புள்ளு.
தம்பி? இப்ப நான் வரத்தை வச்சு கேட்கக்கூட 30 சென்னை.
அது இப்பதான் லட்சுமி பிபி அட்மிட் பண்ண ஒரே தரத்துல 15 புள்ள பெத்துட்டாள் அவள்.
அது எப்படி ஒரே நேரத்துல 15 புள்ள பெக்குற?
அது எப்படிதான் எனக்கு தெரியுமா சார்? நான் சும்மா வீட்டை சும்மா தானே சார் இருக்கேன்.
அப்படி ஆதாரம்லாம் தலைவர்
சார் சார் வாங்க, ஐடென்டி எடுத்துட்டு சார், ஐடென்டி எடுத்துட்டு.
தம்பி தம்பி உள்ளுக்கு வா, உள்ளுக்கு வா, இப்படி வா, மலைக்க மலைக்க நிக்காத, இப்படி வா.
நான் தண்ணிக்கு எந்த நேரம் எந்த நாள் நலைகிறதான் சார், அதை பத்தி எனக்கு பிரச்சனை இல்லை. எனக்கு 45 புள்ளை சார்.
சரி இந்த கூட இன்னும் கொஞ்சம் இன்னொரு 15 கூட்டினாலும் கூட்டிடுவோம். அரசாங்கம் பாரிய நஷ்டத்துல வைத்திரும். செல்லு தம்பி.
45 புள்ளைகள்,
தம்பி கொஞ்சம் மனச்ச நட
45 புள்ளைகள், 5 பொண்டாட்டி, 50 பேர் மொத்தம். என்னோட சேர்த்து 51.
51. வேற இல்ல
பிள்ளைகள பேரை சொல்லையா? ஏன் சார்
கொப்பி ஒன்றான வந்து வந்திருக்கேன்
இன்னொரு அரை மணி நேரம் சுனக்கிறாண்டா 85 ஆக்கி விட்டுருவேன். சொல்லுங்க சார்.
தம்பி.
ஆ ஆ
இதுல நிவாரணம் பதிஞ்சிருக்கேன். என்ன புடி ரெசிப்ட் கொண்டு கொடுத்தியண்டா 55 பிள்ளைகளுக்கும் நிவாரணம் தருவாங்க. இனி இந்த ஏரியா பக்கம் நான் வரமாட்டேன் நிவாரணம் பதிகளுக்கு.
இல்ல சார், கொஞ்சம் இருங்க சார்.
என்ன
எந்த ரெண்டாவது வீடு இருக்கு சார், அங்க செகண்ட் வைஃப் மாதிரி இருக்கா.
இது என்னடா
இது முதல் வீட்டுல தான் சார் 5 பொண்டாட்டியை வச்சிருக்கேன். முதல் வைஃப் தான் 5 பொண்டாட்டி இருக்கிற முதல் வீடு இது. ரெண்டாவது வீடு அங்க அங்க வச்சிருக்கேன். அங்கேயும் தாண்டி இருக்கேன் சார். அங்கேயும் சரியான தாளம் ஆக்கள் எல்லாம் இருக்கு சார். எனக்கு அங்க 7 பிள்ளைகள் இருக்கு சார்.
இனிமேல் இந்த கண்ணுல நீ சிக்கிறாத, ஒண்ணுனா கொல்லாம ஓட மாட்டேன்.
ஏன் சார்
இதுக்குள்ள ஊர் இருக்குமாடா?
ஊர் இல்லாம பொய்யா சார் சொல்றேன்? இங்க பாருங்க, நீங்க வாங்க சார், காட்டு.
என்ன ஊர் என்ன ஊர்?
இல்ல சார், வாங்க.
நான் இனி வர மாட்டேன், நான் இனி வர மாட்டேன்.
வந்துட்டு போடா. செகண்ட் வாங்க சார்,
தம்பி நான் வர மாட்டேன் தம்பி. தம்பி நான் இனி இந்த பக்கம் வர மாட்டேன் தம்பி.
செகண்ட் வந்துட்டு போடா. சைக்கிள் ஒன்று இருக்கு, நைச்சா தள்ளிட்டு போவோம். அவன் வந்த சைக்கிள் தான் போல இருக்கு. யார ஏமாத்த பாக்கான என்னைக்கிட்டேயா?
சரி மாமா, என்னடா வெள்ள நிவாரணம் பதிவு வந்து அப்படி ஓடுறான்?
ஓ என்ன ஓடுவாடாடா.
ஏன் அநியாயம் தரமாட்டேன்ட்டானோ?
உனக்கு என்ன தந்தானலா?
எனக்கு தரலையே மாமா, வீடு தாழ நின்னுட்டான்டா.
நான் தாட்டு விட்டேன் விட்டேன். இங்க பாத்தியா?
எடுத்துட்டியா?
ஓ தாட்டு விட்டோம். 51 பேருக்கு எடுத்திருக்கேன்.
ஏன் அவன் அம்மாத்திர ஓட்டம் ஓடுறான் அப்படி?
51 பேருக்கு எடுத்திருக்கேன். அதான் அந்த ஓட்டம் ஓடுறான்.
ஐம்பது
45 புள்ளைகள், 5 பொண்டாட்டி, என்னோட சேர்த்து 51.
எனக்கு தரலடா மாமா.
நீ பொய்ய செல்றதா பிறந்த செல்லணும் மாட்டா. நீ இப்படி இப்படி அதான் எல்லாம் பார்த்துட்டு இருந்த எல்லாம்
மாமா உங்க வீட்டை ஒரு சொட்டும் தண்ணி இல்ல, எப்படா தந்தான் அவன்?
ஒன்ன மாதிரி பைத்தியம் நான்.
என்னடா இந்த
நீ ஊட்ட காட்டி இருக்காய்.
எங்க
நான் கொண்டுட்டு போய் ஆத்தையில காட்டினேன். ஆத்துக்குள்ள கதிரை ஒன்ன காட்டி வச்சு போட்டு மாட்டி விட்டு காட்டினதோட அவன் நம்பிட்டான். கதிரை ஆத்துக்குள்ள இருந்து நான் எடுத்துட்டு வந்து ஐடென்டி கார்டு கேட்டான்டா எனக்கிட்ட. நான் வாங்க சார் உள்ளி சொல்ல போய் ஐடென்டி கார்டு எடுத்தாரண்டு. அதோட அவன் போயிட்டான்.
அதாவது
51 பேருக்கு நான் எடுத்திருக்கேன். ஏரியா ஃபுல்லா நான் இதுல உணவு மற்ற பேருக்கு நான் உணவு தாரேன்.
மாமாட்ட நிறைய விஷயங்களை கத்துக்கணும்.
10 பேர்.
அடுத்த முறை வந்தா நான் உன்னை கடலை காட்டேன்.
சரி இன்றைக்கு நாளைக்கு பானும் பருப்பு கறியும் கொடுக்குறேன் கதையா இருக்கு.
அங்க கொடுக்கான என்ன செய்ய போறானே?
அது வேற மாதிரி தான் அதுக்கு பிளான் பண்ணும். சரியா பிளான் பண்ணா தான் எடுக்கலாம். அந்த வாரம் மழை தண்ணி ஊத்திட்டு இருக்கு.
எல்லாருக்கும் எல்லாருக்கும் எடுத்து வரும்.
மாக்கு மாக்குன்னு மோத்த கத்துது. இதுக்கு தான் ஆக்கும்.
ஆமாக்கும்.
ஆனா இதுக்கு தான் ஆக்கும்.
ஆமாக்கும்.
ஊரெல்லாம் மழை பெஞ்சு தண்ணி நம்மள வீட்டை எல்லாருக்கும் நிவாரணம்.
தண்ணி.
வாடா போ பாடு பாடு.
வாடா, வாடா, வாடா.